அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்லப்போகும் கதை அன்பாக பழகுங்கள். பணம் தன்னிடம் கொட்டிக் கிடக்கிறது என்பதாலும் பல ஏக்கர் நிலங்களுக்கு சொந்தக்காரன் என்பதாலும் அளவு கடந்த ஆணவம் கொண்டிருந்தான் ஒரு பண்ணையார். ஒரு நாள் வயலில் நடந்த அறுவடை வேலையால் வீட்டிற்கு வர முடியாமல் பண்ணை வீட்டிலேயே தங்கிவிட்டான். இரவு உணவை முடித்துக்கொண்டு தூங்க ஆரம்பித்தான். தூக்கத்தின் நடுவே கனவு வந்தது. கனவில் செல்வத் திருமகள் லட்சுமி தோன்றி, மகனே, இவ்வளவு காலம் உன்னோடு இருந்து விட்டேன். இன்னும் சில நாட்களில் நான் உன்னை விட்டு போய்விடுவேன். உனக்கு வேண்டிய வரம் ஒன்றை கேட்டுக்கொள். ஆனால் நான் உன் வீட்டிலேயே தங்க வேண்டும் என்று மட்டும் கேட்கக்கூடாது என்றாள். என்ன வரம் கேட்பதென்றே தெரியாமல் விழித்த பண்ணையார், என் பிள்ளைகளை கேட்டு ஒரு முடிவை சொல்கிறேன் என்றான். நிறைய பணம் பட்டாடை கேளுங்கள் என்றாள் மனைவி. அப்பா, நிறைய தங்க நகைகள் கேளுங்கள் என்றாள் மகள். அப்பா, ஊரில் கண்ணுக்கெட்டிய தூரம் நம் வயலாக இருக்க வேண்டும், அப்படி கேளுங்கள் என்றான் மூத்த மகன். அப்பா, இதுவரை அம்மா, அக்கா, அண்ணன் கேட்டது எதுவும் கிடையாது. ஏனென்றால் லட்சுமி நம்மை விட்டு போய்விடப் போகிறாள். செல்வம் நிலைத்து நிற்காது. இன்பம் துன்பம் தவிர்க்க முடியாதது. ஆனால் ஒரு வீட்டில் அன்பிருக்குமானால் கஷ்டத்திலும் வாழ்க்கை நிம்மதியாக கழியும், ஒற்றுமையும் நிலைத்திருக்கும். அதனால் எப்போதும் நம் வீட்டில் அன்பு நிலைத்திருக்க வேண்டும் என்று வரம் கேளுங்கள் என்றான் இளைய மகன். பண்ணையாருக்கு இளைய மகன் சொன்னதே சரியாக தோன்றியது. லட்சுமியிடம், தாயே, என் வீட்டில் அன்பு என்றும் நிலைத்திருக்க அருள் செய்வாயாக என்று கேட்டான். லட்சுமி, மகனே, இப்படி ஒரு வரத்தினை கேட்டு என்னை உன் வீட்டிலேயே கட்டி போட்டு விட்டாயே. எந்த வீட்டில் ஒருவருக்கு ஒருவர் அன்புடன் இருக்கிறார்களோ, எந்த வீட்டில் சண்டை சச்சரவு இல்லையோ, அங்கு நிச்சயம் என் அருள் பூரணமாக இருக்கும். அன்புடன் இருப்பீர்கள். நானும் என்றென்றும் நீங்காமல் உங்கள் வீட்டிலேயே இருப்பேன் என்று சொல்லி ஆசிர்வதித்து மறைந்தாள். பண்ணையாரின் கனவு கலைந்தது. தன் ஆணவத்தை எண்ணி வருந்தினான். அன்பே நிறைவான வாழ்க்கைக்கு ஆதாரம் என்பதை பண்ணையார் உணர்ந்தான். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இது திருக்குறள். அன்புடையவர்கள் தம் உயிர், உடல், உடைமை ஆகியவற்றை பிறருக்கு கொடுத்து உதவுவார்கள்.
பிறரிடம் அன்பு செய்ய இயலாத தன்னலம் கொண்டவர்கள் உலகமே தமது என்று தற்பெருமையுடன் வாழ்வார்கள். அன்பு அமைதியை வளர்க்கும், இனிய வாழ்வை கொடுக்கும், உறவுகளை அதிகப்படுத்தும். பிறந்த உயிர்கள் அனைத்திலும் சிறந்த உணர்வாக திகழ்வது அன்புதான். பற்று, பாசம், நேசம், நேயம், தயை, கருணை, ஆர்வம் ஆகிய அத்தனை சொற்களுக்கும் ஒரே சொல்லாக உருவாகி வந்ததுதான் அன்பு என்பது. எல்லோரிடத்திலும் அன்பாக பழக கற்றுக்கொண்டீர்களேயானால் அதுதான் நிரந்தரமான செல்வம். நன்றி, வணக்கம்.